அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஈத் அப்படின்னா என்ன, இஸ்லாம் ஈதை பத்தி என்ன சொல்லுது, அதுக்கு என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் தருவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஆக்சுவலி ஷாபான் பதினைஞ்சே வந்து எதுவும் செய்யக்கூடாது, ஸஹீஹான ஹதீஸ்கள் இல்லை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கான ஒரு தெளிவான உரை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம போன வீடியோல கொடுத்துருப்போம். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸும் வந்துருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஈத் இது எப்போ செய்வாங்கன்னா, இந்த ஷாபான் பதினஞ்சு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி இருக்கிற மூணு நாள் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு நாள்ல செய்வாங்க. ஓகேங்களா? டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன் இந்த மூணு நாள்ல ஏதாவது ஒரு நாளை சூஸ் பண்ணி அவங்களுக்கு எப்போ வசதியா இருக்கோ அப்போ செய்வது வழக்கம். என்ன செய்வாங்க அப்படின்னா, சிலர் வந்து இந்த பலவு, தால்ச்சா, குர்மா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொடுப்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ரொட்டி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்துல வந்து ரொட்டி தான் அதிகமா பயன்படுத்தப்பட்டது இல்லைங்களா? ஆஹ் சுன்னத் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டி தருவாங்க. இன்னும் சிலர் வந்து வாழைப்பழம், அந்த மாதிரி அவர்களால என்ன முடியுமோ, என்ன சமைக்க முடியுமோ பொருளாதாரத்திற்கு ஏற்றது போல அவங்கவுங்க செஞ்சு தருவாங்க. அஞ்சு பேருக்கு, ஏழு பேருக்கு, ஒன்பது பேருக்கு, பதினஞ்சு பேருக்கு இந்த மாதிரி ஏற்று வச்சு தருவாங்க. இதை ஏன் செய்யறாங்க, இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னா, முதலாவது இறந்து போனவர்களுக்காக நியத் வச்சுட்டு செய்வாங்க. இன்னும் ஆஹ் கபரஸ்தானுக்கு போயிட்டு ஜியாரத் செய்வாங்க. இது நிறைய பேர் செய்யறாங்க. ஆஹ் இறந்தவர்களுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கு நியத் வச்சு ஒவ்வொரு பாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ அஞ்சு அஞ்சு பேருக்கு தர்றாங்க அப்படின்னா அந்த அஞ்சு பேருக்கும் தனித்தனியா நியத் வைப்பாங்க. என்னுடைய மாமியார், என்னுடைய மாமனார், என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, இந்த மாதிரி தனித்தனியா, தாத்தா, இந்த மாதிரி தனித்தனியா நியத்து வச்சுப்பாங்க. நியத்து வச்சு பிறருக்கு வந்து உணவு தர்றது தான் ஈத் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பாத்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து செஞ்சு சிலர் தருவாங்க. நான் தான் சொன்னல முன்னாடி, அவங்களும் அவங்களவங்களால என்ன முடியுமோ அதன்படி செய்வாங்க. இப்ப இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னா, இதற்கான எந்த ஒரு விஷயத்தையுமே இஸ்லாம் வந்து வலியுறுத்தல. இப்போ ஷபேபாராத்துக்காவது சஹீஹான ஹதீஸ் இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் பலஹீனமான ஹதீஸ்களாவது இருக்கு, சரிங்களா? ஆனா இந்த ஈதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஹதீஸ்களோ எந்த இடத்துலயுமே எந்த ஒரு பதிவுமே கிடையாது. செய்யணும் அப்படிங்கிறதா கிடையாது. அத நீங்க செய்றீங்க அப்படின்னா அத ஈது அப்படின்னு வச்சு அந்த நாள் தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம எப்ப வேணும்னாலும் தர்மம் செய்யலாம், சொதக்கா செய்யலாம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு உணவு தரலாம், எப்ப வேணும்னாலும் செய்யலாம். அது இப்பதான் செய்யணும், அது ஈது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு நாளை வந்து கரெக்டா கடைபிடிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது தொண்ணூறு சதவீத மக்கள் இந்த ஈத்தை வந்து செய்யறாங்க அவங்கவுங்க வீட்டுல. அல்ஹம்துலில்லாஹ், நீங்க செய்யறதா இருந்தா செஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து தர்மம் தர்றது, ஒருத்தங்களுக்கு உணவு தர்றது தவறான விஷயம் கிடையாது. ஆனா இத பித்தத்தான விஷயமாகவோ அல்லது ஒரு கொண்டாட்டமாகவோ உம் கடமையாகவோ இந்த மாதிரி செஞ்சிடுறது தவறான விஷயம். ஏன்னா இஸ்லாத்துல இல்லாத விஷயத்த வந்து நம்ம கடமையாக நம்மளே நினைச்சுக்க கூடாது இல்லைங்களா? இது இந்த நாளைக்கு நம்ம இதை செய்யணும் அப்படிங்கிறதா வலியுறுத்தவே கிடையாது. ஆகையால இந்த மாதிரி நியத்தெல்லாம் வைக்காம பொதுவா சாதாரணமா யாரெல்லாம் நான் வந்து இன்னைக்கு தர்மம் செய்யணும்னு நினைச்சேன், சதக்கா செய்யணும்னு நினைச்சேன், இப்ப வந்து ரமலானுடைய நோன்பு வருது, அதுக்கு முன்னாடி என்னுடைய பாவங்களை நீ மன்னிச்சிடு, அதுக்காக நான் தர்றேன், இந்த மாதிரி என்ன நியத்து வேணுமோ வச்சுக்கோங்க. கொடுக்கக்கூடியவன் திருப்பி திருப்பி சொல்றேன், அல்லாஹ் ஒருவன் தான். ஆனா இந்த விஷயங்களை நம்ம இஸ்லாத்துல இல்லாததை நம்மளாகவே மாற்றி விடக்கூடாது. உம் இது மிகவும் தவறான ஒரு விஷயமாக இருக்கு. இதை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சுக்கணும். நியத்துகளை நம்ம சரியா செஞ்சுட்டோம் அப்படின்னாலே போதும், நம்மளுடைய அனைத்து அமல்களும் இன்ஷால்லா அல்லாஹ் தாலாவே சரியாக்கிடுவான். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கண்டிப்பா கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவன்.